Hello friends, welcome back to my channel Home Inspiring Vlogs. One மந்த்தாக பெண்டிங் வச்சிருந்த ஒரு லாங் வீடியோ தான். இன்னைக்கு நாளைக்குன்னு எடிட்டிங்க்கே வந்து ரொம்ப டைம் எடுத்துருச்சு. ஏன்னா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு குரூஷியலான டாபிக், எதையுமே மிஸ் பண்ணக்கூடாதுங்கிற காரணத்துக்காக கொஞ்சம் டைம் எடுத்து எடிட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் போயிட்டுருக்க வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரெண்டோட ஃபேமிலி ஒரு வில்லா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கூட போய் சில ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியது இருந்துச்சு. அப்போ எடுத்த கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ நீங்கள் வந்து உள்ளே இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் ஆகட்டும், இல்லை வேறு ஏதாவது ஆர்டிகல்ஸ் ஆகட்டும், அதோட லிங்க் எல்லாம் கேட்டீங்கன்னா என்கிட்ட கிடையாது. ஸோ இப்போ நம்ம மெயின் டாபிக் உள்ள போகலாம். ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ்லையும் ரீல்ஸ்லையும் சொல்லியிருந்தேன், இன்கேஸ் நம்ம ஒரு property வாங்குறதா இருந்தால் எந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம பேப்பர்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி வாங்கணும், அதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணா சொல்லுங்க, நான் வேணா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் ப்ளீஸ் அதை வந்து சீக்கிரமா அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இது. இதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லிட்டு போகிறேன், அப்போதான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு property வாங்குறோம் அப்படின்னா ஒருத்தங்க விற்கிறாங்க, நம்ம வாங்குறோம். இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில ஃபர்ஸ்ட் ஒரு டாக்குமெண்ட் வந்து என்ட்ரு ஆயிக்கும். ஒரு டோக்கன் அட்வான்ஸா கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்து, மேபி அது வந்து ஒரு ten percent of the property ப்ரைஸா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு டோக்கன் அட்வான்ஸா ஒரு பத்தாயிரம் அஞ்சாயிரம் ரூபாயா கூட இருக்கலாம். ரெண்டு பேரும் ஒரு ரேட்டை வந்து பேசி முடிச்சுட்டு எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் பேசிட்டு நம்ம என்ட்ரு ஆகிற டாக்குமெண்ட்டுக்கு பேரு சேல் அக்ரிமெண்ட். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஒரு property வாங்குறதுல. எய்தர் நீங்க வந்து பில்டர் கிட்ட இருந்து வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு தனிப்பட்ட ஆளுகிட்ட இருந்து வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த சேல் அக்ரிமெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலயும் எவ்வளவு டைம் அப்படிங்கறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். கூடவே என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ், அதாவது எவ்வளவு நாளுக்குள்ள நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறது அப்படிங்கறதுல இருந்து எவ்வளவு அமௌண்ட் பேலன்ஸ் இருக்கு, அதுல எவ்வளவு பேமெண்ட் வந்து இடையில கொடுக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கறது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து எழுதி இருக்கணும். அதனால அந்த அக்ரிமெண்ட் வந்து ரொம்ப கிளியரா படிச்சுட்டு மட்டும் சைன் பண்ணுங்க. ஏன்னா இன்கேஸ் அந்த அக்ரிமெண்ட்ல ஏதாவது அவங்களுக்கு ஃபேவரபிளா, அதாவது விற்கிறவங்களுக்கு ஃபேவரபிளா எழுதியிருந்தாங்க அப்படின்னா நீங்க கொடுத்த அட்வான்ஸ் பணமும் கூட திருப்பி வராம இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. property வாங்குறதுல செகண்ட் ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட்லி இந்த அக்ரிமெண்ட் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து property பேப்பர்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸா ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுத்ததுமே கூட எல்லா பேப்பர்ஸையும் வந்து வெரிஃபை பண்ண கொடுத்துருவாங்க. என்னை பொறுத்தவரை இந்த மாதிரி ஒரு டோக்கன் அட்வான்ஸா ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு ஒரு வாரம் டைம் வாங்கி அப்ப நீங்க வந்து property பேப்பர்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு பேப்பர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் ஓகேவா தான் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து ten percent or twenty percent வந்து அமௌண்ட் கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டுக்கிறது பெட்டர். இதே டிமாண்ட் அதிகமா இருக்கிற இடம் அப்படின்னா நீங்க வந்து அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்தாலாம் வந்து பேப்பரை கொடுத்துட்டு ஒரு வாரம் பத்து நாள் எல்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஸோ சுச்சுவேஷனை பேஸ் பண்ணி நீங்க வந்து அந்த இடத்துல முடிவெடுத்தாகணும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, இப்படி ஒரு டோக்கன் அட்வான்ஸோ இல்லை அக்ரிமெண்ட்டோ ஆனதுக்கப்புறம் நம்ம கையில ஒரு ஃபைல் வந்திருக்கும் இல்லையா, பேரண்டல் டாக்குமெண்ட்ஸ். இதுல என்னென்னவெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒன் பை ஒன்னா இப்ப பார்க்கலாம். பேரண்டல் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது வந்து மூலப்பத்திரம் தான். உங்களுக்கு ஒருத்தர் விற்கிறாருன்னா அந்த விற்கிறவர் யாருகிட்ட இருந்து அந்த சொத்தை வாங்கினாரோ அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் நம்ம கையில இருக்கணும்.
இதுல வந்து நிறைய கேசஸ் இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு இதே மாதிரி யாரோ ஒருத்தர் விற்கும் போது அவர் வாங்கியிருக்கலாம், அப்ப அவர் கையில இருக்கிறது சேல் டீட். இதே பாக பிரிவினை மூலமா வந்திருக்கலாம், அதாவது வந்து பார்ட்டிஷன் டீட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த பார்ட்டிஷன் டாக்குமெண்ட் இருக்கணும். அப்படி இல்லையா கோர்ட்ல ஏதாவது கேஸ் போட்டு கேஸை வந்து ஜெயிச்சு வந்திருக்கலாம், அப்ப வந்து கோர்ட்ல இருந்து வந்த செட்டில்மெண்ட் ஆர்டர் இருக்கணும். அதுவும் இல்ல அண்ணன் தம்பி இல்ல அக்கா தங்கச்சி எல்லாம் சேர்ந்து இருக்கிற properties ல வந்து அவங்களுக்கெல்லாம் சொத்துக்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரிலீஸ் பண்ணி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா ரிலீஸ் டீட் இருந்திருக்கணும். இல்லையா ஒரு கிஃப்ட் மூலமா எதர் அவங்க அப்பா அம்மாவோ யாரோ ஒருத்தர் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோ யாரோ ஒருத்தர் அந்த சொத்தை கிஃப்டா கொடுத்திருந்தாங்க அப்படின்னா தானப்பத்திரம், அதாவது கிஃப்ட் டீட் அவங்க கையில இருந்திருக்கணும். இல்லைன்னா ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டியா இருக்கலாம், அதாவது தாத்தா கிட்ட இருந்து அப்பாக்கு, அப்பா கிட்ட இருந்து பையனுக்குன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சொத்து வந்து மாறி மாறி தலைமுறைகள் மாறும்போது அடுத்தவங்க கைக்கு வர்றது. இது வந்து property பை இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டாக்குமெண்ட்ஸ் கையில இருக்கணும். சில சொத்துக்கள் எல்லாம் வந்து உயில் மூலமாவும் வந்து கிடைச்சிருக்கும், வில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இருக்கும் பட்சத்துல வில் வந்து அவங்க கையில இருக்கணும். இல்ல ஒரு சிலர் வந்து ப்ராப்பர்ட்டியை பேங்க் ஆக்ஷன் மூலமா ஏலத்துல எடுத்திருக்கலாம், அந்த கேசஸ்ல வந்து சேல்ஸ் சர்டிபிகேட் அவங்க கையில இருக்கணும். சோ நான் இப்ப முன்னாடி எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா, இந்த ஏதாவது ஒரு மோட்ல மட்டும்தான் வந்து ஒரு சொத்து ஒருத்தர் பேர்ல இருந்து இன்னொருத்தர் பேருக்கு மாறி இருக்கும். அந்த மாறின உடனே இமீடியட்டா பட்டா டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆகணும். அப்பதான் வந்து ப்ராப்பர்ட்டியோட ஒரிஜினல் ரைட்ஸ் அவங்க கைக்கு வரும். நம்ம வீடியோவை நிறைய பேர் பெங்களூர்ல இருந்து பாக்குறவங்களும் இருக்கீங்க. சோ இங்க வந்து பட்டாக்கு பதிலா காத்தா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த காத்தா டிரான்ஸ்ஃபர் நடந்திருக்கணும். ஒரு ப்ராப்பர்ட்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் நடந்தா போதுங்கிறது இல்ல, அதுக்கப்புறம் இந்த பட்டா டிரான்ஸ்ஃபர் ஆர் காத்தா டிரான்ஸ்ஃபர் நடந்தா மட்டும்தான் எல்லா ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ், அதாவது கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ்ல எல்லா இடத்துலயுமே வந்து நேம் டிரான்ஸ்ஃபர் கூட ஓனர்ஷிப் டிரான்ஸ்ஃபரும் நடந்திருக்கும். பாயிண்ட் நம்பர் ஃபோர் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் ஆக்சுவலா இது. இப்போ properties ஒருத்தர் கையிலேருந்து எப்படி இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்னு முந்தின பாயிண்ட்ல பார்த்தோம், எந்தெந்த டீட்ஸ் மூலமா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இனி அடுத்து கொஞ்சம், அதாவது ஒரு பத்து வருஷம் முன்னாடி வரைக்கும் கூட நிறைய பேர்த்துக்கிட்ட பவர் ஆஃப் அட்டர்னி இருந்துச்சு. அதாவது பவர் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அதாவது என்னோட சொத்துக்கு நான் இல்லாத பட்சத்துல இன்னொருத்தர் வந்து கையெழுத்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுல நிறைய குளறுபடிகள் இருந்ததுனாலேயே வந்து இப்பெல்லாம் வந்து ரெஜிஸ்டர்ட் பவர் ஆஃப் அட்டர்னி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்டே இல்ல ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இந்த ரெஜிஸ்டர்ட் பவர் ஆஃப் அட்டர்னிக்கு கொஞ்சம் முன்னாடி எல்லாம் வந்து நோட்ரி பண்ணி வச்சிருந்த ஒரு பவர் ஆஃப் அட்டர்னி இருந்தா போதும்னு இருந்துச்சு. ஆனா அது வந்து நிறைய, அதாவது என்னோட சொத்து எனக்கே தெரியாம விற்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நிறைய நடந்து அப்படியெல்லாம் நிறைய properties கைவிட்டு போனதும் இருக்கு. அதனால ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நோட்டரி பவர் ஆஃப் அட்டர்னி அப்படின்னா கூட அப்ப வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாம் போடுறதுக்கு முன்னாடி வந்தது. அதனால வந்து அந்த ப்ராப்பர்ட்டியில பெருசா இஷ்யூ வரும்னு சொல்ல முடியாது. அதே இது இப்ப ரீசெண்ட் டைம்ஸ் அப்படிங்கும் போது வந்து ஒருத்தங்களுக்கு ரெஜிஸ்டர்ட் பவர் ஆஃப் அட்டர்னி மூலமா தான் அந்த சொத்து வந்திருக்குன்னா அந்த சொத்தை தாராளமா நீங்க வாங்கலாம். மேபி அது ஃபேமிலிக்குள்ள இருக்கலாம். இப்ப பசங்க பொண்ணுங்க எல்லாம் வந்து வெளியூர்ல வெளிநாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா அப்பாவுக்கோ இல்ல அம்மாவுக்கோ ஒரு பவர் கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அதுல எல்லாம் வந்து பெரிய இஷ்யூ வந்துராது. அந்த பவர் ஆஃப் அட்டர்னிலையுமே வந்து நோட் பண்ண வேண்டியது எது அப்படின்னா, சேல் பர்மிஷன் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு சில பவர் ஆஃப் அட்டர்னி ரொம்ப தெளிவா பசங்களே இந்த காலத்துல கொடுக்கும்போது அப்பா அம்மாவுக்கு ஒன்லி பர்ச்சேஸுக்கானதா கொடுக்குறாங்க. அதாவது வாங்குறதுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கிற மாதிரி, சேல்க்கு வந்து அவங்களுக்கு ரைட்ஸ் இல்லாத மாதிரி எல்லாம். ஸோ உள்ள வந்து கண்டென்ட்ல என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நிஜமாவே சைன் பண்றதுக்கும் அந்த டீடை வந்து சேல் டீடை எக்ஸிக்யூட் பண்றதுக்கும் பவர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், இதுவுமே பவர் ஆஃப் அட்டர்னியை ஒட்டுன டாபிக் தான். ஆக்சுவலா இப்போ வந்து பவர் ஆஃப் அட்டர்னியை கொடுத்திருந்தாலும் there is one more clause, special power of attorney அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல ப்ரெசன்ட் மட்டும்தான் பண்ண முடியும். நான் இல்லாத பட்சத்துல எனக்கு பதிலாக ஒருத்தருக்கு வந்து ஸ்பெஷல் பவர் கொடுத்துருக்கேன். அவர் போய் சப் ரெஜிஸ்ட்ரார் முன்னாடி உட்காந்து அவரோட போட்டோ அப்புறம் கைரேகை சைன் பண்றது, அதாவது சப் ரெஜிஸ்ட்ரார் முன்னாடி சைன் பண்றது மட்டும்தான் வந்து அந்த ரைட்ஸ் மட்டும் அவருக்கு இருக்கிற மாதிரி, அது வந்து ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டர்னி. அப்படி இருக்கும்போது வெளிநாட்டுல இருக்கிறவங்களா இருந்தா இங்கிருந்து டைரக்டா ஹார்ட் காப்பி டாக்குமெண்ட்ஸையே வந்து ஒரிஜினல் செல்லருக்கு அனுப்பி அங்கே அவர் வந்து சைன் பண்ணி அனுப்புவாரு. அந்த டாக்குமெண்ட்டை இங்க இருக்கிற special power of attorney holder வந்து ஜஸ்ட் பிரசன்ட் அண்ட் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு மட்டும் இங்க வருவாரு. ஸோ டாக்குமெண்ட்ல ஒரிஜினல் சைன் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்லரோடதும் இருக்கும், எஸ்பிஏ ஹோல்டரோடதும் இருக்கும், ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டர்னி ஹோல்டரோடதும் இருக்கும். ஆனா ஒரிஜினல் செல்லர் சைன் பண்ணி அந்த டாக்குமெண்ட் நமக்கு வந்ததா தான் இருக்கும். மேபி இங்கிருந்து போற டைம் வர்ற டைம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிரான்சிட் டைம் மட்டும் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கும். நிறைய பேர் இப்போ கர்நாடகால property வாங்கும் போது டாக்குமெண்ட்டுக்கு குரியர் சார்ஜ் போனாலும் பரவாயில்ல, ஒரிஜினல் செல்லரே சைன் பண்ணி கொடுத்தாதான் வந்து வாங்குவேன் அப்படின்னு நிறைய பேர் நிக்கிறாங்க. ஏன்னா வந்து பவர் ஆஃப் அட்டர்னி ஹோல்டர்ஸ் மேல அவங்களுக்கு அவ்வளவு பிலீஃப் இல்லை. தென் ஒன் மோர் திங், இந்த power of attorney either general power of அட்டர்னியா இருந்தாலும் சரி, ஸ்பெஷல் பவர் ஆஃப் அட்டர்னியா இருந்தாலும் சரி, property யை நம்ம வாங்கும்போது பணம் கொடுப்போம் இல்லையா, அந்த பணம் மட்டும் ஒரிஜினலா யாரு ஓனரோ அவங்க அக்கௌண்ட்டுக்கு டைரக்டா போற மாதிரி மட்டும் பாத்துக்கோங்க. ஒரு சில கேசஸ்ல வந்து பவர் ஆஃப் அட்டர்னிக்கே நீங்க கொடுத்துருங்கன்னு சொல்லி செல்லர் சொல்லலாம். அப்ப வந்து சேல் டீட்ல மறக்காம அதையும் வந்து நீங்க மென்ஷன் பண்ணி ஆகணும். On request of the seller அப்படின்னு சொல்லி ஒரு லைன் நீங்க கட்டாயம் அதுல மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா பவர் ஆஃப் அட்டர்னில இந்த சேலுக்கான வேல்யூவை வாங்கிக்கிறதுக்கு பவர் ஆஃப் அட்டர்னி ஹோல்டர்ஸ்க்கு ரைட்ஸே இருக்காத பட்சத்துல நம்ம பணத்தை அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இந்த சேல் டிரான்சாக்ஷனே வந்து invalid. Next point number six, இதுவுமே பவர் ஆஃப் அட்டர்னி ரிலேட்டடானது தான். ஒரு பில்டர் கிட்ட இருந்து வாங்கும்போது பில்டர் சில சமயம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா, land ஓனர் கிட்ட இருந்து purchase பண்ணா அதுக்கு வந்து ஸ்டாம்ப் டியூட்டி எல்லாம் கட்ட வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பவர் மட்டும் வாங்கிட்டு அந்த பவர் மூலமாவே வந்து உங்களுக்கு சைட்டெல்லாம் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் சைட்டை உங்களுக்கு சேல் பண்றதா இருக்கலாம். அது வந்து இப்போ ரேர் கேசஸ்ல கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்கு அந்த மாதிரி கேசஸ் எல்லாம். ஏதாவது ஒன்று ரெண்டு அங்கங்க நடக்கலாம் அந்த மாதிரி டிரான்சாக்ஷன்ஸ். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல முடிஞ்ச அளவுக்கு நீங்க வந்து land ஓனரே வந்து சைன் பண்ணி கொடுத்தா பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பில்டர் கிட்ட பேசிக்கிறது ஒரு வகையில நான் வந்து ஆதரிப்பேன். ரீசன் என்னன்னா, இன்கேஸ் நாளைக்கு land ஓனர்ஸ் வந்து இந்த பவர் ஆஃப் அட்டர்னி நான் கொடுக்கவே இல்லை, நான் சேல் பண்ணவே இல்லை, இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு எங்களுக்கு எந்த அக்ரிமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கூட in case original land owner வர சொல்லி சைன் பண்ண வச்சீங்க அப்படின்னா it's more valid அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். அதே மாதிரி கம்பெனிஸா இருக்கும். கம்பெனிஸ் எல்லாம் வந்து இப்போ பில்டிங் எல்லாம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு ஃபிளாட்டும் ரெஜிஸ்டர் பண்ணும் போதெல்லாம் வந்து கம்பெனியோட டைரக்டர்ஸே வரமாட்டாங்க. அவங்க ஆஃபீஸில் இருக்கிற ஏதாவது ஒரு எம்ப்ளாயிஸ்க்கோ இல்லை மேனேஜர்ஸ்க்கோ வந்து பவர் கொடுத்துருக்கலாம். அந்த பவர் ஆஃப் அட்டர்னி எல்லாம் வந்து வேலிட் தான். ஏன்னா நீங்க கொடுக்குற பேமெண்ட் எல்லாமே வந்து கம்பெனிக்கு தான் போகும், பவர் ஆஃப் அட்டர்னி ஹோல்டருக்கு போகாது. அப்புறம் மோஸ்ட்லி அதெல்லாம் வந்து ரெஜிஸ்டர்ட் பவர் ஆஃப் அட்டர்னிஸா இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து டவுட்ஸ் தேவையில்லை நமக்கு. பாயிண்ட் நம்பர் செவன், ஒரு property வாங்குறோம் அப்படின்னா அந்த property க்கு அப்ரூவல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் வந்து எல்லாமே வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டா தான் இருந்திருக்கும் கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி. விவசாய பூமியா இருந்தது எல்லாத்தையுமே வந்து இப்போ ரெசிடென்ஷியலா, அதாவது நம்ம வீடு கட்டுறதுக்கு லே அவுட்டா ஃபார்ம் பண்ணும்போது கன்வர்ஷனுக்கு போயாகணும். அந்த கன்வர்ஷன் எல்லாம் அந்த லேண்டுக்கு இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வாங்குறது பெட்டர். அதாவது கன்வர்ஷன் எல்லாம் இல்லாம கிராமப்புறங்கள்ல அப்படியே சைட் எல்லாம் போட்டு பிட் பிட்டா விற்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து வாங்குறதுல பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் விலை கம்மியா இருக்கு அப்ரூவ்டு பிளாட்ஸை விட, கன்வெர்ட் ஆனதை விட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிடுவோம். ஆனா அதுக்கப்புறம் பட்டா சேஞ்ச் பண்றது, அந்த லேஅவுட்டுக்கு வந்து ரோடு ஃபெசிலிட்டி, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் கொடுக்குற தண்ணி ஃபெசிலிட்டி, இதெல்லாம் வர்றதுல வந்து ரொம்ப ரொம்ப டிலே ஆகும். கரண்ட் கொடுக்கறதுல இருந்து இப்ப கர்நாடகால டோட்டலா அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்க்கெல்லாம் வந்து அந்த காத்தா டிரான்ஸ்ஃபரே வந்து பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டும், பிளஸ் கவர்மெண்ட் வந்து கரண்ட் ப்ரொவைட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஈவன் அந்த property இன்னைக்கு ஒரு அவசரமா இருந்தா கூட நம்ம வந்து அதை வந்து சேல் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நிறைய பேர் வந்து பணம் ஸ்ட்ரக் ஆயிருக்கு இப்போ. அதனால சொல்றேன், நம்ம ஊர்லயுமே இந்த மாதிரி வந்து ஒரு வேளை ஏதாவது வாங்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி தேவையில்லாம ஸ்ட்ரக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அந்த மாதிரி இடமா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு உள்ளூருக்குள்ளேயே இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு தெரியும் கட்டாயமா அந்த லேஅவுட் ஃபார்ம் பண்ணும்போது இது எந்த மாதிரியான பூமி, இதுக்கு வந்து எந்தெந்த அப்ரூவல்ஸ் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள இறங்குறது பெட்டர். முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் கிட்ட இருந்து அப்ரூவல்ஸ் வந்த இடத்துல வந்து நம்ம பூமி வாங்கிக்கிறது வந்து எப்பவுமே அட்வைசபிள். என்னைக்கு இருந்தாலும் வந்து நமக்கு அது வந்து மோசம் போகாது. இன்கேஸ் கவர்மெண்ட் வந்து ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டுக்காக வந்து ஒரு ரோடு போடுறதா இருக்கலாம், இல்ல கவர்மெண்டோட ஆக்டிவிட்டிஸ்க்காகவோ இல்ல மெட்ரோக்காகவோ ஏதாவது ஒரு இடத்துல வந்து அந்த பூமியை வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிறதா இருந்தா கூட அந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காம்பன்சேஷன் வந்து தாராளமா வரும். அதனால அப்ரூவ்ட் லேஅவுட்ஸ்குள்ள வாங்குறதுல வந்து இது ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் இருக்கு நமக்கு. பாயிண்ட் நம்பர் எயிட், அப்பார்ட்மெண்ட்டுக்கான அப்ரூவல்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எந்த பில்டிங்கா இருந்தாலும் அந்த கம்பெட்டன்ட் அத்தாரிட்டி கிட்ட இருந்து அந்த ஏரியால கட்டாயமா ஒரு அப்ரூவல் வாங்கி இருக்கணும். அந்த அப்ரூவல் முன்னாடி எல்லாம் வந்து அந்த ஊரோட பஞ்சாயத்துல அப்ரூவல் வாங்கியிருந்தா போதுங்கிற அளவுக்கு கூட முன்னாடி எல்லாம் இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாம் வந்து கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ நீங்க வாங்குற ஏரியா வந்து எந்த லிமிட்ல வருது, அந்த லிமிட்ல அவங்க வந்து கம்பெட்டன்ட் அத்தாரிட்டியா இந்த அப்ரூவல் சைன் பண்றதுக்கு அப்படின்னு பார்த்து வாங்கிக்கிறது பெட்டர்.
இப்போ பில்டிங்ல வந்து ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா நாலு ஃப்ளோருக்கு தான் வந்து அப்ரூவலே இருந்திருக்கும். ஆனா அஞ்சாவது ஒரு ஃப்ளோர் கட்டியிருப்பாங்க. அந்த ஒரு ஃப்ளோர் எக்ஸ்ட்ராவா கட்டினதுனால இந்த பில்டிங்க்கு வந்து கிளியரன்ஸ் சர்டிபிகேட் இல்லாம கூட இருக்கலாம். அதனால அபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கும்போது எவ்வளவு ஃப்ளோர் இருக்கு, பில்டர் ஏதாவது டீவியேஷன் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கறத வந்து மறக்காம செக் பண்ணி பாத்துக்கோங்க. இன்கேஸ் ஒரு ஃப்ளோர் அவங்களோட பெனிஃபிட்டுக்காக வந்து எக்ஸ்ட்ராவா கட்டியிருந்தாங்க அப்படின்னா உங்களையும் அது பாதிக்கவே செய்யும். அபார்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, லே அவுட்டா இருந்தாலும் சரி, அந்தந்த ஏரியால வந்து கிளியரன்ஸ் இருக்கும். இன்கேஸ் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவுக்கு பக்கத்துல இருந்தாலோ இல்ல ஒரு ஏர்போர்ட் பக்கத்துல இருந்தாலோ வந்து அந்தந்த அத்தாரிட்டிஸ் கிட்ட வந்து கிளியரன்ஸ் லெட்டர்ஸ் வந்து வாங்கி இருக்கணும். அந்த மாதிரி லெட்டர்ஸ் எல்லாம் இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி எல்லா இடத்துக்குமே வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வேணும். அந்த லெட்டர் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுவும் ஹை ரைஸ்டு பில்டிங்ஸ் எல்லாம் வாங்கும் போது ஃபயர் டிபார்ட்மெண்ட் அப்புறம் ஏர்வேஸ் இந்த ரெண்டு டிவிஷன்ல இருந்துமே வந்து கிளியரன்ஸ் லெட்டர்ஸ் இருக்கும். அதையும் வந்து மறக்காம செக் பண்ணிக்கோங்க. கூடவே அப்பார்ட்மெண்ட்டுக்கு இப்பெல்லாம் மெயினா வந்து ரேரா அந்த சர்டிபிகேட் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. பாயிண்ட் நம்பர் நைன், இந்த வீடியோவோட பிகினிங்ல சொல்லியிருந்தேன், ஒரு செல்லர்கிட்ட இருந்து எந்த மாதிரி எல்லாம் property அவருக்கு வந்துச்சு, அதுல எந்தெந்த டாக்குமெண்ட் நம்ம கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தந்த மோட்ல வந்திருக்கணும். ஆனா இதையெல்லாம் தாண்டி அந்த டாக்குமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இது எல்லாமே வந்து ஒரு விவசாய பூமியா இருந்திருக்கும். அப்ப இருக்கிற ரெவென்யூ ரெக்கார்ட்ஸ்ல இருந்து எல்லாத்தையுமே நீங்க கலெக்ட் பண்ணணும். அதாவது இந்த பூமியை பத்தின டீடைல்ஸ் வந்து கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ்ல எங்கெல்லாம் பதிஞ்சிருக்கோ அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தெல்லாம் வந்து காப்பீஸ் நீங்க கலெக்ட் பண்ணி ஆகணும். ஒரு சில சமயம் அவங்க வச்சிருப்பாங்க. அப்படி இல்லைனாலுமே வந்து நீங்க அவங்க கிட்ட சொல்லி எதர் அந்த தாலுகா ஆஃபீஸ்லயோ இல்ல டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லயோ போய் இதையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி வாங்கிக்கிறது பெட்டர். ஏன்னா நீங்க இதை விற்கும் போது யாரோ ஒரு பையர் வந்து கட்டாயமா இந்த கேள்விகளை கேட்டாருன்னா அன்னைக்கு இந்த பேப்பர்ஸ் எல்லாம் நீங்க போய் தேடிட்டு இருக்க முடியாது. சோ உங்க பார்ட்ல நீங்க property ரெஜிஸ்டர் பண்றதுக்கு முன்னாடியே இதையெல்லாம் வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கிறது பெட்டர். உங்களோட செல்லர் வந்து அவரோட சொந்த சம்பாத்தியத்துல இதை வாங்கியிருந்தாரு அப்படின்னா பெரிய பிரச்சனை இருக்காது. இல்ல ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்து அவர் பேர்ல வந்த property எல்லாம் இருந்துச்சு அப்படிங்கும் போது அந்த ஃபேமிலியோட ஃபேமிலி ட்ரீ, வம்ச விருட்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இதே இன்னொரு ரெண்டு மூணு டிரான்சாக்ஷன் இதுக்கு முன்னாடி நடந்திருந்தாலுமே வந்து அந்த டிரான்சாக்ஷன்ல இருந்தவங்களோட ஃபேமிலி ட்ரீயும் வாங்கிக்கிறது பெட்டர். ஏன்னா இன்கேஸ் ஒருத்தர் வித்த சொத்தை நாளைக்கு வந்து எனக்கும் பங்கு இருக்குன்னு அந்த ஃபேமிலியை சேர்ந்த வேற யாராவது வந்து கேஸ் போடுறதுக்கான சான்சஸ் எல்லாம் இருக்கும்போது நமக்கு இந்த டாக்குமெண்ட் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும். அதே மாதிரி ஒரு சில கேசஸ்ல வந்து property வாங்கினவர் வந்து இறந்திருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில ஒய்ஃப் பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் தான் வந்து இந்த சொத்தை விற்க வேண்டியது இருக்கும். அந்த பார்ட்ல வந்து இறந்தவரோட டெத் சர்டிபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கூடவே அந்த டெத் சர்டிபிகேட்டை வச்சு கம்பல்சரி அவங்களோட பட்டா சேஞ்ச் ஆர் காத்தா சேஞ்சை வந்து இந்த ஃபேமிலியில மிச்சம் இருக்கிறவங்க பேர்ல வந்து பண்ணியிருக்கணும். ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த ஃபேமிலியில யாரோ ஒருத்தர் பேர்ல மட்டும்தான் வந்து அந்த பட்டாவை பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அந்த ஃபேமிலியில இருக்கிற மத்த எல்லாருமே வந்து கூட வந்து சைன் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் வந்து அது வேலிட் டிரான்சாக்ஷன். கூடவே இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. பேங்க் ஆக்ஷன் மூலமா, அதாவது ஏலத்தின் மூலமா வந்து ஒருத்தர் வந்து ஒரு property யை வாங்கி வச்சு அதை விற்கிறாரு அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியோட ஃபர்ஸ்ட் ஹேண்ட் சேல் டீட் மட்டும் வேணா கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கே தவிர மற்றபடி அதுக்கு முன்னாடி இருக்கிற மூலப்பத்திரங்கள் எல்லாம் வந்து கலெக்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதனாலேயே ஆக்ஷன்ல வர்ற ப்ராப்பர்ட்டியை வந்து ரீசேல் பண்றது கொஞ்சம் கஷ்டமாவும் இருக்கும். ஏன்னா அதை வந்து ஒரு சிலர் தான் வந்து தைரியமா பணம் அதிகமா இருக்கிறவங்க வாங்குவாங்களே தவிர நார்மலான சாதாரண மனுஷங்கள்லாம் போய் ஒரு லோனை போட்டு வாங்குறதெல்லாம் கஷ்டம். மோஸ்ட்லி ஆக்ஷன்ல, அதாவது ஏலத்துல வர்ற ப்ராப்பர்ட்டியை நம்ம வாங்கணும்னு ஆசைப்பட்டாலுமே பேங்க்ஸ் எல்லாம் இப்ப வந்து அதிகமா லோன் கொடுக்கறது கிடையாது அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்க்கு. ஸோ ஃபர்ஸ்டே அதை பத்தி கிளியரா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க இதுல வந்து மூவ் பண்ணிக்கலாம். ஆக்ஷன் properties வாங்கும்போது இந்த ஜென்ரல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணும்போது கூடவே சர்வே ஸ்கெட்ச், வில்லேஜ் மேப் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க வாங்குற பர்டிகுலர் சைட்டா இருக்கட்டும், அந்த சைட் எந்த சர்வே நம்பர்ல வருது, எந்த லொகேஷன்ல இருக்கு அப்படிங்கறத வந்து இந்த சர்வே ஸ்கெட்ச் தான் வந்து கரெக்டா டிஃபைன் பண்ணி கொடுக்கும். பாயிண்ட் நம்பர் டென், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். இப்ப நிறைய பேர் வந்து Purchase பண்ணும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. ஏன்னா நிறைய செல்லர்ஸ் வந்து என்ஆர்ஐயா இருக்கிறாங்க. அதாவது நம்ம ஊர்ல இருந்து வெளியே போய் வெளிநாட்டுல வேலையில் இருக்கும்போது ஒரு சமயம் பெர்மனன்ட் ரெசிடென்ட் ஆயிருக்கலாம், இல்ல லாங் டைமா அங்க இருக்கிறவங்களா இருக்கலாம். அவங்க எல்லாமே வந்து என்ஆர்ஐ அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள போயிடுறாங்க. ஸோ செல்லர்ஸ் எல்லாம் வந்து என்ஆர்ஐயா இருக்கும் பட்சத்துல பையர்ஸா நமக்கு வந்து சில ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு நம்ம சில கிரைட்டீரியால இந்த டாக்ஸ் எல்லாம் கட்டிட்டு மிச்ச பணத்தை தான் வந்து அவங்களுக்கு கொடுத்தாகணும். அதாவது டாக்ஸ் டிடக்டட் அட் சோர்ஸ், டிடிஎஸ்ன்னு சொல்லிட்டு. இது என்ஆர்ஐ செல்லரா இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து fourteen percent, close to fourteen percent அப்ராக்சிமேட்டா அந்த டிடிஎஸ் வந்து நம்ம டிடெக்ட் பண்ணிட்டு, அதாவது லெஸ் பண்ணி இன்கம் டாக்ஸ் கட்டிட்டு அந்த மிச்ச பணத்தை மட்டும்தான் செல்லர்ஸ் கொடுக்கணும். இதே வந்து இந்தியன் செல்லரா இருந்தாங்க அப்படின்னா நீங்க அவ்வளவு யோசிக்க வேண்டியது கிடையாது. ஃபிஃப்டி லேக்ஸுக்கு மேல இருந்தா மட்டும் ஒன் பர்சன்ட் டிடிஎஸ் கட்டினா போதும். இதே என்ஆர்ஐயா இருக்கும்போது க்ளோஸ் டு ஃபோர்டீன் பர்சன்ட்டுக்கு பக்கம் டிடிஎஸ் கட்டணும். அதுவும் ஒரு பையர் வந்து என்ஆர்ஐஸ்க்கு டிடிஎஸ் டிடெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா பையர் பேர்ல டேன் நம்பர் வாங்கியிருக்கணும். அந்த T A N number minimum seven to fourteen days ஆகும் அப்ளை பண்ணா வர்றதுக்கு. லாஸ்ட் மினிட்ல தெரியாம நிறைய பேர் வர்றாங்க. ஈவன் செல்லர்ஸுமே வந்து தெரியாம அங்கிருந்து வந்து கிளம்பி வந்து இங்க வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக அந்த டேன் நம்பர் வர வரைக்கும் எல்லாம். அதனால முதலே வந்து இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் என்னென்னு தெரிஞ்சுட்டு உங்க சிஏ கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷன் டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது பெட்டர். இதே நார்மலா இந்தியன் செல்லர் கிட்ட இருந்து நம்ம வாங்குறோம் அப்படிங்கும் போது property வேல்யூ ஐம்பது லட்சத்துக்கு மேல இருக்கும் போது அவங்களுக்கு வந்து நம்ம டாக்ஸை டிடெக்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு நம்மளோட பேன் நம்பர் இருந்தாலே போதும். இங்க இன்னொரு பாயிண்ட் என்ஆர்ஐ செல்லர்ஸும் நோட் பண்ணிக்கோங்க. லோயர் டிடக்ஷன் சர்டிபிகேட்னு சொல்லிட்டு எல்டிசி வந்து இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்குறாங்க. அது எதுக்காகன்னா உங்க ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ வந்து கட் பண்ற பர்டிகுலர் டாக்ஸ் டிடக்ஷன் அமௌண்ட்ல இருந்து வந்து கம்மியா தான் வந்து உங்களுக்கு விழுகும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து இந்த சர்டிபிகேட்டை ஃபர்ஸ்டே வந்து இன்கம் டாக்ஸ்ல அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கு உங்க சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கிட்ட ஃபர்ஸ்டே நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா இப்ப ரீசெண்டா என்னோட ஒரு கேஸ்ல வந்து அப்போ எல்டிசி வாங்கிட்டு வந்தாங்க.
அவங்களோட property யோட ஒர்த் வந்து one crore seventy five lakhs வரைக்கும் வந்து அவங்க எல்டிசி வாங்கிட்டு டாக்ஸை வந்து கம்மியான பர்சன்டேஜ்ல வந்து பையர்கிட்ட இருந்து டிடெக்ட் பண்ணா போதும்னு சொல்லிட்டோம். பேலன்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு மட்டும் as per current N R I T D S norms அந்த close to fourteen percent approximate இருக்கு இல்லையா, அந்த ஃபிகருக்கும் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதுல வந்து அவங்களுக்கு நிறையவே அமௌண்ட் சேவ் ஆயிருச்சு. இல்லைனாலுமே வந்து ஃபர்ஸ்ட் அவங்க கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இன்கம் டாக்ஸ்ல போய் ரீஇம்பர்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த கேஸ்ல வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா அட்வான்ஸாவே வந்து லோயர் டிடக்ஷன் சர்டிபிகேட் வாங்கினதுனால இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உள்ள போன பணமே வந்து கம்மி தான். அதனால வந்து திரும்பி வாங்குறத பத்தின பெரிய கவலையெல்லாம் நமக்கு இருக்காது. மினிமம் அட்லீஸ்ட் வந்து நீங்க நெக்ஸ்ட் டைம் டாக்ஸ் வந்து ஃபைல் பண்ணும்போது தான் இதெல்லாம் பண்ண முடியும். ஸோ அந்த டைம் பீரியட் இருக்கு இல்லையா, அந்த six months or one year இருக்கும் இல்லையா, அந்த டைம் பீரியட் வந்து நம்ம பணம் போய் இன்கம் டாக்ஸ்ல லாக் ஆகாம இருக்கும். அதுக்காக பண்ணிக்கிறது தான் இதெல்லாம். Next point number eleven, in case ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து property வாங்குற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா வாங்கிட்டு ஒரு ஒன் இயர்ல வித்தரலாம், சிக்ஸ் மந்த்ஸ்ல வித்தரலாம்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் பேர்ல ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம். இப்போ இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் பண்றது தான் இதெல்லாம். வந்து ஒரு பிசினஸ் மோட்டிவ் தான், வேற எதுவும் கிடையாது. லாபம் கிடைக்குது அப்படிங்கும்போது ஒரு சின்ன investment நாலு பேரும் போட்டு வாங்குறது தான். ஆனா ஒருத்தர் பேர்ல வாங்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சொத்தை வாங்கி ரெண்டு வருஷத்துக்குள்ள நம்ம விற்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹையர் ஸ்லாப் ஆஃப் டாக்ஸுக்குள்ள நம்ம விழுந்துருவோம். ஸோ நம்ம என்ன லாபம் நினைக்கிறோமோ அந்த அமௌண்ட் வந்து மேக்சிமம் டாக்ஸ்லயே போயிடும். அதுவும் யாரோ ஒருத்தர் பேர்ல வரும்போது மிச்சம் இருக்கிற பார்ட்னர்ஸ் எல்லாம் வந்து அதை ஷேர் பண்ணல அப்படின்னா ஒருத்தர் தலையில விழுந்த மாதிரி ஆயிரும். ஸோ இதை கொஞ்சம் யோசிச்சு investment பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ்குள்ள போயிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. முன்னாடி எல்லாம் இது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் மூணு வருஷமா இருந்துச்சு. இப்போ வந்து ரீசெண்டா தான் வந்து அது ரெண்டு வருஷத்துக்கு போட்டிருக்காங்க. பாயிண்ட் நம்பர் டுவெல், எல்லா டாக்குமெண்ட்ஸும் வெரிஃபை பண்ணி செல்லர் யாரு என்ன எல்லா டாக்ஸ் கட்டுறதெல்லாம் கட்டிட்டு ஃபைனல் பார்ட்டுக்கு தான் வர்றீங்க, சேல் டீட் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சேல் டீட் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய ஒண்ணு. ரொம்ப டைம் எடுத்து கொஞ்சம் யோசிச்சு லைன் பை லைன் படிச்சு பார்த்து அப்புறம் சைன் பண்ணுங்க. எஸ்பெஷலி உங்களோட Aadhaar number, P A N number, schedule part, அதாவது செக்கு பந்தின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூமியோட விவரம், அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா line by line, word by word numbers எல்லாம் ப்ராப்பரா பார்த்து அப்ரூவல் நம்பர்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் எக்ஸிகியூஷனுக்கு போங்க. இதுல மெயினா எங்கேயாவது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆச்சுன்னா கூட ரெக்டிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். ரெக்டிஃபிகேஷனா வந்து திருத்தம் பண்றது. திருத்தம் பண்றதுன்னா திரும்பவும் பையர் செல்லர் ரெண்டு பேருமே வந்து அதே இடத்துல திரும்ப ஒரு நாளை ஸ்பெண்ட் பண்ணும். ஒரு சமயம் உங்களுக்கு வித்தவர் வந்து வெளியூர்லயோ வெளிநாட்டுல இருக்கிறவரா இருந்தா திரும்பி போயிட்டாரா அப்படின்னா திரும்ப கரெக்ஷன் பண்றதுக்கு அவர் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்க பேர்ல பட்டா காத்தா டிரான்ஸ்ஃபர் எல்லாம் பண்ண முடியும். இதையும் தாண்டி என்கம்பரன்ஸ், அதாவது வில்லங்க சர்டிபிகேட் எடுக்கும் போது என்ன மிஸ்டேக் இருந்துச்சோ அந்த மிஸ்டேக் பிரகாரம் தான் வந்து நமக்கு ஈஸியும் கையில வரும். ஸோ எல்லாமே வந்து மாறி வந்துடும். அதனால வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா வந்து இந்த இடத்த வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதுவும் இப்ப ரீசெண்டா கர்நாடகால ரெக்டிஃபிகேஷன் டீட்ல, அதாவது இந்த திருத்தம் பண்ற இந்த டாக்குமெண்ட்ல ரெண்டு கரெக்ஷன் மட்டும்தான் ஃப்ரீயா பண்ணிக்கலாம், அதாவது மினிமம் சார்ஜோட. இதே மூணு கரெக்ஷன் எல்லாம் இருந்துச்சு அந்த பேஜ்ல அந்த டாக்குமெண்ட்ல அப்படின்னா திரும்பவும் ஸ்டாம்ப் டியூட்டி டோட்டல் வேல்யூல six point seven five percent கட்டணும். ரெஜிஸ்ட்ரேஷன் வேல்யூவோட சேர்த்து இப்போ வந்து seven point six five percent. இதுல அந்த ஒன் பர்சன்ட்டை விட்டுட்டு திரும்பவும் சிக்ஸ் பாயிண்ட் செவன் ஃபைவ் கட்டி தான் வந்து அந்த எக்ஸ்ட்ரா கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதோட வேல்யூ என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் டாக்குமெண்ட்டை வந்து கிளியரா படிச்சுட்டு சைன் பண்ணுங்க. சில வருஷங்கள் எல்லாம் ஆயிரம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப செக் பண்ணும்போது ஏதாவது கரெக்ஷன் இருக்கு அப்படின்னா நம்ம போய் நம்மளுக்கு வித்த செல்லர் எங்க இருக்காருன்னு கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாத சுச்சுவேஷன்ல கூட இருப்போம். அப்படி இருக்கிற கேசஸ்ல இன்னும் கஷ்டம். இங்க வந்து கர்நாடகால அட்லீஸ்ட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஒண்ணு வந்து இப்போ அலோவ் பண்றாங்க. அதாவது என் டாக்குமெண்ட்ல இது தப்பா இருக்கு, இதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு. பட் நம்ம ஊர்ல தமிழ்நாட்டுல அது இருக்கா இல்லையான்னு எனக்கு கரெக்டா தெரியல, செக் பண்ணிக்கோங்க இன்கேஸ் தேவைப்படுறவங்க. அப்புறம் சேல் டீட் ரெஜிஸ்டர் பண்ணும்போது ரெஜிஸ்டர் முன்னாடி உட்கார்ந்துருக்கும் போது யாரு பேரு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டா உங்க நேமுக்கு பக்கத்துல உங்க போட்டோ, சிக்னேச்சர்ஸ் இதெல்லாம் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு வர்றாங்க. பையர் பிளேஸ்ல வந்து செல்லர் சைன் பண்ணி, செல்லர் இருக்கிற இடத்துல பையர் சைன் பண்ணின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நிதானமா பார்த்து பண்ண வேண்டிய வேலை, அவசரத்துல பண்றது கிடையாது. I think ஓரளவுக்கு நான் எல்லா டாபிக் கவர் பண்ணிட்டேன், முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன ஹேண்ட் புக் மாதிரி மட்டும்தான் நீங்க வச்சுக்க முடியும். இது ரொம்ப பெரிய டாபிக். இதை வந்து இவ்வளோ குயிக்கா ஒரு குட்டி வீடியோல கொடுக்கறதே வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இதை கேட்கறவங்களுக்கு கொஞ்சம் டாபிக் வந்து புரியாத மாதிரி கூட இருக்கலாம். ஏன்னா ஒரு நாலஞ்சு தடவை properties எல்லாம் வாங்கினவங்களுக்கு இது ஈஸியா இருக்கும் இதை கேட்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பையரா இருந்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை கேட்கும் போதும் உங்களுக்கு புரியும். ஒரு வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது அப்படிங்கறதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய கனவு ஒவ்வொருத்தருக்குமே. இதுல நான் பாக்குற நிறைய பேத்துக்கு வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் கூட இல்லாம தான் என்கிட்ட வருவாங்க. ஸோ அப்பெல்லாம் எனக்கு தோணும், சரி இவ்வளவு விஷயம் இருக்கு, அட்லீஸ்ட் இவங்கெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது மிஸ்டேக் ஆனதுக்கு அப்புறம் வரும்போது அப்ப எனக்கு தோணும், இதை பத்தி தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் அவங்க கன்சல்ட் பண்ணியிருக்கலாம், இல்ல இதை பத்தி தெரிஞ்சவங்க யாராலும் இவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மிஸ்டேக் நடக்காம இருந்திருக்கும்லன்னு எல்லாம் சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு இருக்கிற சினாரியோல நம்ம ஏதாவது property வாங்குறோம் அப்படின்னா நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட நிறைய நம்ம டிஸ்கஸ் பண்றதே கிடையாது. ரீசன் என்னன்னா நம்ம வாங்குறதுல பொறாமப்படுவாங்கன்னோ, இல்ல நம்ம வாங்குறது தெரியாம இருக்க வரைக்கும் நல்லது அப்படிங்கிறதுனாலயோ, அது வந்து அவங்க அவங்களோட பர்சனல் ரீசன்ஸ். பட் இதே ப்ரொஃபஷன்ல நான் இருக்கிறதுனால I feel எனக்கு தெரிஞ்ச நாலேஜை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் வந்து இந்த வீடியோ நான் வந்து கம்பைல் பண்ணியிருக்கேன். இங்க ஒரு டிஸ்க்ளைமர் நான் ஆட் பண்ணி ஆகணும். நான் பை ப்ரொஃபஷன் அட்வொகேட் கிடையாது. But past twenty two years real estate ஃபீல்டில் தான் இருக்கேன் பெங்களூர்ல. எஸ்பெஷலி property யோட purchase அண்ட் சேல் அப்படிங்கிற அந்த ஒரு டிவிஷன்ல மட்டும் என்னை லிமிட் பண்ணிக்காம property சம்பந்தமான லீகல் டிவிஷன், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட், டாக்ஸேஷனுக்காக சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் ப்ளஸ் பேங்க் லோன்ஸுமே பண்ணி கொடுக்குறேன். ஸோ அதனால பேங்கிங் டிவிஷன், இப்படி எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ் கூடயும் கோஆர்டினேட் பண்றதுனாலேயே ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் வந்து அங்கங்கே கிடைக்கிற அப்டேட்ஸை வந்து நாலேஜா நான் எனக்குள்ள வச்சுட்டு இருந்ததை இந்த வீடியோல நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்கேஸ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கிற ஏதாவது டேட்டால ஏதாவது கரெக்ஷன் பண்ண வேண்டி இருந்துச்சு அப்படின்னா, இன்கேஸ் நீங்க அட்வொகேட்டா இருந்து பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமா வந்து கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட அந்த இன்புட்ஸை கொடுக்கலாம். ஸோ that comment படிக்கிறவங்களுக்கு அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் நிச்சயமா வந்து ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அதையும் வந்து நான் மாற்றி சொல்றதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதுல இன்னும் கவர் பண்ணாத டாபிக்ஸ் இன்னும் நிறைய இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அடுத்து வர வீடியோஸ்ல வந்து அதையும் நான் ஷேர் பண்ண பாக்குறேன். அடுத்த ஒரு வீடியோ வந்து வாங்குறதா இருந்தா அடுத்து land வாங்குறோமா, வில்லா வாங்குறோமா, இல்ல வில்லா மென்ட் வாங்குறோமா, இல்ல லக்ஸுரி அப்பார்ட்மெண்ட் வாங்குறோமா, இல்ல அக்ரிகல்ச்சரல் land வாங்குறோமா, இல்ல ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸுக்கு போயிடுறோமா அப்படிங்கிற ஒரு பெரிய டாபிக்கை ஒரு குட்டி வீடியோல கொடுக்கலான் இருக்கேன். எத்தனை பேர்த்துக்கு அந்த வீடியோ வேணும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. On that basis at the earliest அதை வந்து எடிட் பண்ணி போட்டுறேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல எப்படி ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்க. இன்கேஸ் இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா கட்டாயமா மறக்காம ஷேர் பண்ணிருங்க உங்களுக்கு. அண்ட் ஒன் மோர் திங், இது வந்து file to file, case to case differ ஆகிற டாபிக். ஓரளவுக்கு நான் ஒரு அவுட்லைனை தான் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து இன்டெப்த்தாக நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி தான் வந்து இதில் வந்து கரெக்டாக சொல்ல முடியும். அதனால வந்து ஏதாவது உங்களுக்கு கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல தாராளமாக கேட்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அடுத்து வர வீடியோஸ்ல அந்த கிளாரிட்டியை கொடுக்குறேன் ஜென்ரல் டாபிக்ஸுக்கு மட்டும். இந்த டாப்பிக்கை பொறுத்தளவுக்கு யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்கன்னா டக்குன்னு அதுக்கு பதில் சொல்லிடுறது ஈஸி. நானே ஒரு கொஸ்டினர் ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கு வந்து ஆன்சர் சொல்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா வந்து ஒரு லைன்ல ரெண்டு லைன்ல வந்து இதை டக்குன்னு எல்லா கேஸ்க்கும் ஒரே மாதிரி வந்து பதில் சொல்லிட்டு போக முடியாது. ஸோ நான் இதுல வந்து கவர் பண்ணாத டாபிக்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. அது சம்பந்தமான டீட்டெயில்ஸும் அடுத்து வர்ற வீடியோஸில் நான் கொடுக்குறேன். விரைவில் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye bye, thank you.